அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ளஸ் வந்து இருக்கக்கூடிய இந்த நைன்ட்டி டேஸில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இந்த தேர்ட்டி நைன்ட்டி டேஸை வந்து தேர்ட்டி தேர்ட்டியாக பிரிங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தேர்ட்டி டேஸ் வந்து தமிழ், அடுத்த தேர்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், அடுத்த தேர்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன். ஸோ இதை நான் வந்து ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன், ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணணும், ப்ளஸ் தமிழுக்கு எப்படி முக்கியத்துவம் தரணும், அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு எப்படி முக்கியத்துவம் தரணும், அதுக்கப்புறமா ரிவிஷன் எப்படி பண்ணணுன்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தமிழை நல்லா தெளிவாக படிச்சிடுங்க. ஸோ தேர்ட்டி டேஸில் வந்து தமிழை நல்லா கவர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருக்கக்கூடிய இந்த இலக்கண டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு டாபிக்ஸ் இருக்கும். ஸோ இந்த இருபத்தோரு டாபிக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டூ த்ரீ டேஸில் நீங்கள் நல்லா முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து இலக்கியம். ஸோ இந்த இலக்கியத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கக்கூடிய ஏரியாவே இதுதான். இப்போ திருக்குறள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலு அதிகாரம் இருக்கும். ஸோ திருவள்ளுவரை பற்றி நல்லா படிக்கணும், அப்புறம் திருக்குறளை பற்றி நல்லா படிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூட்கள். இதில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார். ஸோ இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுக்குமே நல்லா நீங்கள் கவர் பண்ணணும். அதுக்கப்புறம் கம்பராமாயணம், ராவண காவியம், ஏன் உங்களுக்கு தெரியும் இந்த இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரி பேஸில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பதினேழு மேற்கணக்கு நூட்களில் வந்து பத்து பாட்டு எட்டு தொகை தான் அது ஃபுல்லாக இருக்கும். அஞ்சாவது வந்து இது ஃபுல்லாக காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்களை பற்றி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சமய நூல்கள், பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம், இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஏழாவது வந்து சிற்றிலக்கியம். எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடகத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இருட்டொளி மொழிதல், காளமேக புலவர், சொக்கநாத புலவர், இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நாட்டுப்புற பாடல். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த சமய முன்னோடிகள்னு சொல்லிட்டு நம்ம தி திருவாஸ் திருவாசகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா திருமுறைகள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை பற்றி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆழ்வார்கள் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ இதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்ட் சி பார்ட் சியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தோரு டாபிக்ஸ் இருக்கும். பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் மரபு கவிதை, புது கவிதை. ஸோ புது கவிதையோட தந்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நா பிச்சைமூர்த்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இது உள்ளே இருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களை பற்றியுமே நல்லா படிச்சுக்கணும். ஸோ அவங்களுடைய படைப்புகள், அவங்களோட பதிப்புகள், அவங்க ஆசிரியர் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் தமிழோட இலக்கியங்கள், அதாவது வந்து நேரு, மகாத்மா காந்தி, மூவா, அண்ணா, ஸோ இவங்கெல்லாம் வந்து கடிதம் எழுத பழக்கம் இருக்கும். ஸோ அவங்க என்னென்ன கடிதங்கள்லாம் எப்படி எழுதுனாங்க, என்னென்ன அதாவது ஆசிரி அதாவது வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நிகழ்கலைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம நாட்டுப்புற கு கலைகள் தான் பற்றி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சிறுகதைகள், ஓவியம், சிற்பம், இது எல்லாமே கலை. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது எல்லாமே வந்து நான் தனித்தனி வீடியோஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ புரியுதுங்களா? ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு என்னன்றது சொல்கிறேன். இதில் எல்லாமே நீங்கள் வந்து மெமரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ ஃபஸ்ட்டு இந்த தமிழை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்த தேர்ட்டி டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜென்ரல் ஸ்டடீஸை கவர் பண்ணிடணும். அடுத்த தேர்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கவர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஸோ மேக்ஸை பொறுத்த அளவுக்கு நீங்கள் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் எடுத்து நீங்கள் நல்லா பண்ணணும். ஆல்ரெடி எனக்கு எதுவுமே தெரியாது சார்ன்றவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸை வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா தமிழும் மேக்ஸும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஸோ அதால் அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே வந்து நீங்கள் ஈஸியாக கிராக் பண்ணிட முடியும். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவுக்கு சிலபஸ் வைஸ் படிங்க. ஸோ சிலபஸ் வைஸ் படித்தா தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து நீங்கள் ஸ்டாண்டர்ட் வைஸ் படிக்கிறீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படிக்கணும். ஃபுல்லாக வந்து நீங்கள் படிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த அட்டம்ப்ட் ரொம்ப டஃப்பாக போயிடும். ஸோ அதால் ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த நைன்ட்டி டேஸை வந்து இந்த பிளான் பண்ணி நீங்கள் படிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.